ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனல் தொடங்கி கரெக்டாக ஒன் இயர் முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு டுவெண்ட்டி ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இவ்வளோ தொலைக்கி நம்ம சேனல் வளர்ந்து வர்றதுக்கு காரணம் வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸுமான நீங்கள் மட்டும்தான். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் உங்கள் ஆதரவை கொடுத்துருக்கீங்க. அதே போல் தொடர்ந்து உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் கேப்பச்சினோ எப்படி வீட்டிலே நம்ம ஈஸியாக பண்ணலாங்கிறத ஒரு குட்டி வீடியோவாக பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு ப்ரூ காஃபி தூள் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்ததுனால நான் நாலு ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் சேர்த்துருக்கேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூடவே நாலு ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காஃபி தூளையும் ஒயிட் சுகரையும் நல்லா அந்த மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கூடவே ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த ஐஸ் க்யூப்ஸோடு சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு தடவை அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அடி அடித்து எடுத்துமே ஐஸ் க்யூப்ஸ் எதுவுமே கரையவே இல்லை. நல்லா விட்டு விட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ இந்த ஐஸ் க்யூப்ஸ் எல்லாமே கரைஞ்சி வந்துடும். அதே சமயத்தில் இந்த காஃபி தூள், சுகர் இது எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு க்ரீமியாக வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு தடவை நல்லா நான் இந்த மாதிரி அடிச்சுட்டு எடுத்திருக்கேன். ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம இப்போ கேப்பச்சினோ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம செஞ்சிருக்க அளவில் மூணு பேருக்கு தாராளமாக கேப்பச்சினோ நம்மளால் செய்ய முடியும். அதுக்காக நான் இப்போ ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம மிக்சி ஜாரில் அடித்து எடுத்து வச்சுருக்க அந்த க்ரீமை பாதி டம்ளர் அளவுக்கு, அதாவது அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே மீதமுள்ள அரை டம்ளர் அளவுக்கு சூடான பால் சேர்த்துக்கங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் போட்டு லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. லாஸ்ட்டாக இது மேலே சாக்லேட் சிரப் சேர்த்துக்கங்க. இந்த சாக்லேட் சிரப் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் சரி, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் சரி கிடைக்கும். எந்த ஷேப்பில் எந்த சைஸில் நீங்கள் டிசைன் பண்ண நினைக்கிறீங்களோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதில் ஒரு ஃப்ளவர் டிசைன் தான் போட போகிறேன். லாஸ்ட்டாக ஒரு சின்ன குச்சி எடுத்துக்கோங்க. இந்த சாக்லேட் சிரப் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. அப்படி பாருங்கள், பண்ணி விடும்போது நமக்கு ஒரு ஃப்ளவர் மாதிரி கரெக்டாக ஒரு ஷேஃபுக்கு வந்துடும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான டிசைன் தான். இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அந்த சைஸில் அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம கேப்பச்சினோ செஞ்சு முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு, உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, bye.